வணக்கம் நண்பர்களே. உங்களது நல்வாழ்த்துகளோடு முதல் 100 இலக்கிய நெறி சிந்தனைகளில் சங்க இலக்கியங்கள் மற்ற இலக்கியங்களில் அடங்கியிருக்கிற நுணுக்கமான செய்திகளை பகிர்ந்து கொண்டோம். 101 முதல் 200 வரையில் நமது சமகால படைப்பாளிகளின் கவிதைகளை உங்களது செவிகளுக்கும் சிந்தனைக்கும் கொண்டு வந்து சேர்த்தோம். நாள்தோறும் இலக்கிய நெறி சிந்தனைகளை கேட்டறிந்து வாழ்த்துகளையும் கருத்துகளையும் திருத்தங்களையும் பகிர்ந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நண்பர்கள், நலம் விரும்பிகளின் வழிகாட்டுதலுக்கேற்ப 201வது இலக்கிய நெறி சிந்தனையிலிருந்து சிறுகதைகள் குறித்தும் அவற்றை எழுதியிருக்கிற எழுத்தாளர்களை குறித்தும் நாம் பதிவு செய்து வழங்க இருக்கிறோம். tamil இலக்கிய வரிசை அடிப்படையில் நமக்கு கிடைக்கிற முதல் நூலாக இருக்கிற தொல்காப்பியமே கதைகளை பற்றிய குறிப்புகளை தனக்குள் புதைந்து வைத்திருப்பதை பார்க்கிறோம். பாட்டிடை வைத்த குறிப்பு என்று உரைநடை இலக்கியங்களை குறித்து தொல்காப்பியம் பேசியிருக்கிறது. பொருள் மரபில்லா பொய்மொழி என்றும் பொருளொடு புணர்ந்த நகைமொழி என்றும் இலக்கியங்களை வகைப்படுத்துகிற போது தொல்காப்பியர் சொல்லி சென்றிருக்கிறார். இலக்கிய ஆய்வாளர்கள் மிகச் சுவையான ஒரு தகவலை நமக்கு தெரிவிக்கிறார்கள். அது என்னவென்றால், நமக்கு கிடைக்கிற நூல்களின் அடிப்படையில் எது முதல் சிறுகதைகள் என்று சொன்னால் கலித்தொகையிலே அமைந்திருக்கிற பாடல்கள் சிறுகதை வகையைச் சேர்ந்தவை என்று சொல்லப்படுகின்றன. விளையாடு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி என்று தொடங்குகிற பாடலும் சுடர்த்தொடி கேளாய் என்று தொடங்குகிற பாடலும் ஒரு நீண்ட கதையை நமது கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிற உத்திக்கேற்ப எழுதப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அச்சு இயந்திரங்கள் வந்த பிறகுதான் tamil சிறுகதை உலகமும் புதினங்களும் பல்கி பெருகின என்பது அறிவியலோடு இணைந்த உண்மையாகும். எழுதப்பட்டிருக்கிற அல்லது பாடத்திட்டங்களிலே இருக்கிற tamil சிறுகதை வரலாற்றை புரட்டி பார்த்தால் குலத்தங்கரை அரசமரத்தை எழுதிய வாவேசு ஐயர் அவர்கள்தான் tamil சிறுகதை உலகின் தந்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் பாரதி எழுதிய ஆறில் ஒரு பங்கு என்ற கதையும் திருமணம் செல்வகேசவ முதலியார் எழுதிய கதைகளும் கூட முதல் சிறுகதை என்ற போட்டியில் விவாதத்தில் இருந்து கொண்டிருப்பதை அறிகிறோம். பரமார்த்த குரு கதைகள் என்ற தொகுப்பிற்கு கூட கால வரிசை அடிப்படையில் முதல் இடம் இருப்பதை நாம் அறிகிறோம். நீண்டிருக்கும் tamil சிறுகதை எழுத்தாளர்கள் பட்டியலில் புதுமை பித்தனும் கல்கியும் ந. பிச்சமூர்த்தியும் கி. ராஜநாராயணனும் ஜெயகாந்தனும் பெற்றிருக்கிற சிறப்பிடங்களை குறித்து எதிர்வரும் நாட்களில் நாம் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.